பார்வையாளர்களே, இதுவரை மோடியினுடைய அமெரிக்கா சென்று அவர் வெற்றி வாகை சூடி வந்த கதையை கேட்டோம். இப்பொழுது நாம் மக்கள் மக்களாகிய நாம் மோடியை பார்த்து கேட்க வேண்டிய நேரம் வந்துவிட்டது. அமெரிக்கா சென்றீர்கள், அங்கே இராணுவ தளவாடங்கள் ஒப்பந்தம் பண்ணினீர்கள், அமெரிக்காவிலிருந்து ஆயுதங்கள் ட்ரோன்ஸ் வாங்கினீர்கள். நம் நம்முடைய கேள்வி என்னவென்றால், ஒரு நாட்டிலே அதனுடைய தற்காப்பிற்கு ஆயுதங்களை வெளிநாட்டிலிருந்து வாங்குவது விவேகமா? மக்களாக நாம் தான் கேட்க முடியும். ஏன்னா எதிர்கட்சிகள்லாம் கேட்டாங்கன்னா இங்கே அரசியல் பண்ணுறாங்க, இவங்க வந்து ஏன் சீனாவோட நல்லுறவு வைக்கக்கூடாதுன்னு கேட்டால் நீ சீனா ஏஜென்ட்டுன்னு முத்திரை குத்திடுவாங்க. இப்போ மக்களாகிய நாம் தான் அண்டை நாடுகளோடு நல்லுறவுக்கு குறுக்க நிற்கிறத என்னன்னு சொல்லு என்று நம்ம தான் கேட்க வேண்டியிருக்கும். அதே மாதிரி நாம் மோடியை பார்த்து கேட்கிறோம், இந்தியா இன்று கடன் சுமையில் தவிக்கிற பொழுது அந்நிய கடன் இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணில் இருபத்தாறு இருபத்தேழு பில்லியன் டாலராக இருந்தது. இப்போ இருபத்தி மூணு இருபத்தி நாலில் அது நாற்பத் ஐம்பது பில்லியன் டாலராக அரசாங்க கடனே, அரசாங்கம் உலக வங்கிட்ட பத்து பர்சன்ட் வாங்கின கடனே பெருகிவிட்டு. இது தவிர கமர்ஷியல் லோன் வங்கிகளில் அது வட்டி ஏறும் இறங்கும். அந்த கமர்ஷியல் லோன் அது இன்னொரு நாற்பது கோடி நாற்பது பில்லியன். இவ்வளவு கடன் சுமை வைத்துக்கொண்டு நீங்கள் நம்ம நாட்டுக்கு ஆயுதங்களை இறக்குமதி செய்வது விவேகமா? அதுவும் அமெரிக்காட்ட இருந்து. இந்த ஆயுதங்கள் எல்லாம் தாக்குகிற ஆயுதங்கள், பாகிஸ்தானையோ சீனாவையோ இல்லை இலங்கையோ இல்லை பக்கத்து அண்டை நாடுகள் மீது ஏவக்கூடிய தாக்குதல் கொடுத்த அணிவகள்.
தற்காப்புக்கு ஆயுதங்கள் தேவை என்பதை நாங்கள் மறுக்கவில்லை. ஆனால் அதை நம்ம தான் செய்யணும். அதை விட்டுட்டு வெளிநாட்டிடம் வாங்குவது வேகமானது அல்ல. அது மட்டும் இல்லை, இப்போ ரஷ்யாட்டிருந்து நீங்கள் ஆயுதம் வாங்குறீங்க, ஏவுகணை தடுப்பு டிஃபென்ஸ், அது கூட தப்பு தான். நீங்கள் ரஷ்யாட்ட வாங்கினாலும் தப்பு தான். நம்முடைய நாட்டில் இருக்கக்கூடிய தொழில்நுட்பங்கள், இங்கே இருக்கக்கூடிய தொழில்நுட்ப கைகள் இந்த மாதிரி ஆய்வு செய்வதற்கு போதும். பிரான்ஸில் இருந்தோ அமெரிக்கா வர வேண்டிய அவசியம் இல்லை. இங்கே நம்ம செய்தோம் என்றால் தொழில்கள் வாய்ப்பு இருக்கிறது. ரெண்டாவது, இன்று எதுக்காக நீங்கள் ஆயுதத்தை குவிக்கிறீங்க? அடுத்த கேள்வி வரும், எதுக்காக நீங்கள் ஆயுதம் குவிக்கணும்? இவ்வளவு ஆயுதங்கள் எதற்காக நீங்கள் வருஷா வருஷம் ஆயுதம் குவித்து கொண்டு ஏதேனும் ஒரு மோதல் உருவாக்கத்தானே திட்டமிட்டிருக்கீங்க? நீங்கள் என்ன சொல்கிறீங்க? இந்தோ பசிபிக் பகுதியில் அமைதியை நாட்டுவதற்கு ஆயுதம் தேவை. என்ன நியாயம்னு தெரியல. நீங்கள் ஆயுதங்கள் வைத்திருந்தாலே உங்கள் எதிரி அவனும் ஆயுதத்தை குவிப்பான்ல. இது அமெரிக்காவினுடைய ஒரு மிகப்பெரிய தந்திரம் என்னவென்றால், அண்டை நாடுகளிடையே பகைமையை உருவாக்கி அந்த நாடுகளை மோத விட்டு அவர்களுக்கு ஆயுதங்களை விற்பது அவனுடைய வழக்கமான அமெரிக்க ஏகாதிபத்தியத்தினுடைய அரசியல் தந்திரம். உக்ரைனுக்கு ஆயுதம் கொடுத்து ரஷ்யாவோட மோது, இஸ்ரேலுக்கு ஆயுதம் கொடுத்து இங்கே மோது, உபதேசம், சண்டை போடாதீர்கள் உபதேசம் செய்து ஆயுதம் கொடுத்து கொண்டு உபதேசம் பண்ணுவார். இப்போ அவங்க நோக்கம் என்னன்னு கேட்டால், மோடியினுடைய அரசியலுக்கு அவர் தன்னுடைய ஆதிக்கம் என்று உருவாக்க முயற்சிப்பதனால் அந்த ஆசையை பயன்படுத்தி இந்தியாவை ஏழையாக்குகிறார்கள். இது ஆயுதம் வாங்கி குவிக்கலைன்னா என்ன நாட்டு பாதுகாப்புன்னு கேட்குறீங்க? இல்லை, இப்போ பாருங்கள், அதன் விளைவாக நீங்கள் அந்நிய கடன் சுமையை எதையும் அடைக்காமலே வட்டி கொடுத்து கொண்டே கடனை வாங்கிக்கிட்டு இருந்தீங்கன்னு சொன்னால் ஒரு கட்டத்தில் மேற்கொண்டு கடன் கொடுக்காத அளவுக்கு வந்துடும் நிலைமை. ஏன்னா உங்கள் ஏற்றுமதி இறக்குமதியில் வித்தியாசம் இருக்குது.
நம்ம ஏற்றுமதி செய்யக்கூடிய அந்நிய செலவாணி பெரும்பகுதி வட்டிக்கு போச்சுன்னு சொன்னால் உங்களால் தொழில் நடத்த முடியாது. இப்போ நீங்கள் என்ன பண்ணுறீங்க? இந்த வட்டியை அடைப்பதற்காக இந்தியாவில் இந்திய தொழில் உற்பத்தியை அந்நிய முதலாளிகள் சுரண்டுவதற்கு அனுமதிக்கிறீர்கள். சாம்சங் முதலாளி சம்பள உயர்வு கொடுக்க நினைச்சாலும் இந்திய அரசாங்கம் நீ கொடுக்காத, ஏன்னா நீ அனுப்புகிற எங்களுக்கு வரக்கூடிய வருமானம் குறைஞ்சி போகும், தொழிலாளி சம்பளமாக போச்சுன்னு சொன்னால் அரசாங்கத்துக்கு வருமானம் குறைஞ்சிரும், எனவே நீ சம்பளத்தை குறை. இன்று உழைப்பவர்களுடைய விவசாயிகளுடைய வாழ்க்கையிலே தாக்குதல் தொடுப்பதற்கு ஒரே காரணம் இந்திய அரசினுடைய பொருளாதார கொள்கையினுடைய முக்கிய பகுதியாக கடன் சுமையை தவிர்ப்பதற்காக விவசாயிகளையும் தொழிலாளிகளையும் சுரண்டிதான் அது வாழ்கிறது என்பதை புரிந்து கொள்ளணும். நிறைவாக மக்களிடம் வேண்டுகோள், நாம் தேர்ந்தெடுத்த எம்எல்ஏக்கள் எம்பிக்களிடம் நீங்கள் நாடாளுமன்றத்திலே எங்களுடைய கேள்வியை கேளுங்கள், பதிலை வாங்கி வந்து எங்களுக்கு சொல்லுங்கள், பதில் சொல்லுங்கள். இந்த நாட்டில் ஜனநாயகம் நிலைக்க வேண்டும் என்று சொன்னால் மக்கள் நாடாளுமன்றத்தை நடத்துவதற்கு மக்கள் முன்முயற்சி எடுத்து அங்கே நம் தேர்ந்தெடுக்கப்பட்ட எம்எல்ஏ நமக்காக பேசுகிறாரா இல்லை அவர் அவர் தொழிலுக்கு பாடுபடுறாரான்னு கவனிக்கணும். நாம் தேர்ந்தெடுத்த எம்பி நமக்காக பேசுகிறாரா இல்லை அவர் அவருடைய தொழிலுக்காக இருக்காரா? ஏன்னா இன்றைக்கி பெரும்பான்மையான நாடாளுமன்ற உறுப்பினர் சட்டமன்ற உறுப்பினர் எல்லாருமே கல்வியை வியாபாரமாக்குறவர்கள், ரியல் எஸ்டேட் பிஸ்னஸ் செய்கிறவர்கள். அதுவும் தமிழ்நாட்டில் மூணு தொழில் தாங்க நம்ம எம்எல்ஏ எம்பிக்களுக்கெல்லாம் இருக்கிறது. ஒன்று மணல் கொள்ளை, இன்னொன்று இந்த ரியல் எஸ்டேட் கொள்ளை, மணல் கொள்ளை, ரியல் எஸ்டேட் கொள்ளை, இன்னொன்று ஏராளமான கல்வி நிலையங்கள் எல்லாம் வைத்துக்கொண்டு அதை வியாபாரமாக்குறது. பொதுமக்கள் விழிப்புடன் கேட்க வேண்டும் என்று பணிவோட நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம். அப்படி மக்கள் கேட்கிற பொழுது இடதுசாரி கட்சிகள் துணை நிற்பார்கள். ஏன்னா அவங்களுக்கு தான் இந்த எந்த ஆசையும் எதுவும் கிடையாது. நாட்டில் ஜனநாயகம் தழைக்கணும், மக்கள் வாழ்க்கை நடக்க வேண்டும் என்று எண்ணமுள்ள எல்லா அறிவாளிகளும் எல்லா அமைப்புகளும் ஒன்றிணைந்து ஒரு புதிய இந்தியா உருவாக்க முன் வர வேண்டும்.